இப்படி இருக்குது. மேபி இந்த மோட்டர் கட்டு போயிடுச்சு. போட்ட உடனே கம்ப்ரஸர் ஓடும், சூடாயினோடனே நின்றுடும். இப்போ எடுத்துகிட்டு உடனே நின்றுட்டுது. சுத்தமாக கிடந்த மோட்டர் வந்து இப்போ நம்ம கலட்டி கலட்டி எல்லாம் ஆயில் எல்லாம் பண்ணி இப்போ சுத்தம் பண்ணிட்டோம். அந்த கம்ப்ரஸர் வந்து எவ்வளோ சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இங்கே எப்படி ஆவி பறக்குன்னு பாருங்கள். இப்படி சூடாக இருந்தேன்டா.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் ஒரு ஏசி சர்வீஸுக்கு வந்திருக்கிறோம். ஏசி வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இன்டோர் வந்து எவ்வளோ அழுக்காக இருக்குண்டு. இன்டோர் வந்து அழுக்காக இருக்குது. இன்டோரை வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணிவிடுவோம். இன்டோரை சர்வீஸ் பண்ணிவிட்டு நாங்கள் அவுட்டோரை போய் பார்க்கும்போது அவுட்டோரில் வந்து ப்ராப்ளம் இருக்கிறத வந்து நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறேன். அதை வந்து எப்படி சால்வ் பண்ணுறோம் அப்படின்றத தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நாங்கள் அவுட்டோரை போய் பார்க்கலாம்.
இங்கே ஒயிலியாக இருக்குது. ஒயிலாக இருக்குது அப்படின்ட்டா சம்திங் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்ட்டு அர்த்தம். மற்றது இது இறுக்கமாக இருக்குது. இங்கே இப்படி சுற்றி விட்டால் இப்படி இருக்குது. மேபி இந்த மோட்டர் கட்டு போயிடுச்சு. போட்ட உடனே கம்ப்ரஸர் ஓடும், சூடாயினோடனே நின்றுடும். இப்போ எடுத்துகிட்டு உடனே நின்றுட்டுது. சுத்தமாக கிடந்த மோட்டர் வந்து இப்போ நம்ம கலட்டி கலட்டி எல்லாம் ஆயில் எல்லாம் பண்ணி இப்போ சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ சுற்றுது பாருங்கள். ஓகே, இப்போ வந்து இந்த காம்ப்ரஸர் வந்து எவ்வளோ சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இங்கே எப்படி ஆவி பறக்குன்னு பாருங்கள். சூடாக இருக்குண்டா ரன் பண்ணாது, நின்றுடும். ஓட்டோவாக அதுவே இறுகி நின்றுடும். அது இறுகி நின்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நான் வந்த உடனே வந்து ஏசி சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, கூலிங் இல்லை அப்படின்ட்டு. வந்து ஒன் பண்ணி பார்த்தோம். ஒன் பண்ணி பார்த்த உடனே இன்டோர் வந்து கூலிங் வந்தது. கூலிங் வருது அப்படின்ற உடனே ஓகே, அவுட்டோர் வந்து மேலே போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக நான் அவுட்டோரை வந்து செக் பண்ணல. ஓகே அப்படின்னு நான் இன்டோரை வந்து ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணிட்டேன். இன்டோரை சர்வீஸ் பண்ணிவிட்டு எல்லாம் முடிஞ்ச உடனே ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம ஒன் பண்ணி பார்த்தா, ஒன் பண்ணின உடனே ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா ஜில்லுன்னு தான் இருந்தது. அதுக்கப்புறம் வெளியில் வந்து இந்த ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு பார்க்கும்போது அது வந்து சூடில் சூடாக நான் காற்று வாரது நமக்கு தெரிஞ்சது. ஒரு ஹாட் ஏர் வாரது வந்து எங்களுக்கு தெரிஞ்சுது, நார்மலான காற்று வர மாதிரி. சரி அப்படின்னா சம்திங் ஏதோ ரோங்காக இருக்குது அப்படின்ட்டு ஒரு சின்ன பிளான். அப்போ அதெல்லாம் எதிர்பார்த்துட்டு மேலே வந்து பார்த்தேன், இந்த ஃபேன் வந்து இறுகிட்டுது. அது ஏன் அப்படின்ட்டு கேட்டால் அது ஏதோ மோட்டர் இறுகிடும், அப்படி தான் ஜாம் ஆகிடும்.
அப்படி ஜாம் ஆகினா கொஞ்சம் டைம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி இந்த ஏர்கான் வந்து நல்ல கண்டிஷனில் ஒர்க் பண்ணும். அதுக்கு பிறகு இந்த கம்ப்ரஸர் வந்து சூடாயிரும். சூடாயினா அது வந்து நின்றுடும். இப்போ நாம் என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு தண்ணி விடணும். இது வந்து பைப் இருந்துட்டா பைப்பை வந்து டைரெக்டாக இதுலேயே திறந்து விட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பிடிச்சி இதை வந்து ஃபுல்லாக ஆற விடணும். இது கூல் டவுன் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஏசி வந்து ரன் பண்ணும். இப்போ நான் ஆன் பண்ணி பார்த்தேன், ஃபேன் ஓடுது, ஆனால் கம்ப்ரஸர் எடுக்கலை. கெப்பாசிட்டரையும் ஒருக்கா சேஞ்ச் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சேஞ்ச் பண்ணி பார்த்தேன் நான். அதுக்கு வந்து அது எடுக்கலை, எடுக்காது அப்படின்னு தெரியும். இருந்தும் சின்னதாக ட்ரை பண்ணி பார்த்தேன். எடுத்துகிட்டு அப்படின்ட்டா ஓகே கன்ஃபார்மாக ஓடிக்கொண்டு இருக்குமே அப்படின்ட்டு எடுக்கலை. இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து கூல் டவுன் பண்ணுறேன். கூல் டவுன் ஆகின அப்புறம் கூல் இப்போ இப்போ வந்து சரியான சூடு, உங்களுக்கே தெரியுது அப்படி என்று புகையெல்லாம் போகுது. கூல் டவுன் ஆகினதுக்கு பிறகு நான் ரன் பண்ணும். ரன் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு வாளி தண்ணிக்கு மேலே போட்டுட்டேன். இப்போ ஓரளவு தொடக்கூடிய அளவுக்கு இருக்குது. இருந்தும் கொஞ்சம் சூடு இருக்கத்தான் செய்யுது. பார்ப்போம், கொஞ்சமாக சின்னதாக ஆவி பறக்கிற மாதிரி இருக்குது. எல்லாம் போட்டும்.
ஓகே, இப்போ ரன் ஆகிட்டுது. ரன் ஆகிட்டுது. அதே நேரம் இங்கே பைப்பும் வந்து ஜில்லுன்னு இருக்குது. உங்களுக்கு சவுண்டும் தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குண்டு. கம்ப்ரஸர் இப்போ ரன் ஆகிட்டுது. அப்பா பெரிய ஒரு நிம்மதி. ஓகே, இந்த கவர் எல்லாம் போட்டினால் ஓகே டன் டன். இதுவரை நேரம் இந்த காணொலி பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இது போன்ற இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Thanks for வாட்சிங்.